ஒருவர் ஒரு முஷ்ரிக்கான பெண்ணை ஒரு நாளும் திருமணம் முடிக்க முடியாது. நல்லா விளங்கிக் கொள்ளும். எல்லாரும் ஒன்றுதானே? இல்ல. புதிய ஒரு நோய் ஒன்று பரவிட்டு வருகிறது. அது யாரா இருந்தாலும் பரவாயில்லை, கல்யாணம் முடிப்போம். இல்ல, அவ வேதக்காரர்களை முடிக்க முடியாது. அல்லாஹ் சொல்றான், யா அஹ்லல் கிதாப் தஆலவ் இலா கலிமத்தின் சவாஇம் பைனனா வ பைனகும். நபியே சொல்லுங்க, வேதக்காரர்களே, தஆலவ் வாங்க, எங்க? இலா கலிமத்தின், ஒரு கலிமா பக்கம் வாங்க. என்ன கலிமா? லா இலாஹ இல்லல்லாஹ். சவாஇம் பைனனா வ பைனகும், எங்களுக்கும் உங்களுக்கு மத்தியில் உள்ள சமமான கலிமா. இத சொல்லுங்க முதல். கிறிஸ்தவ பெண்களை முஸ்லிம்கள் திருமணம் செய்ய முடியுமா? முடியாது. ஆரம்பகால வேதம் இருந்தது, இன்ஜீல். ஆரம்பகால தௌராத் இருந்தது. அதில் உள்ளதை பின்பற்றினால் முடியும் என்று முன்னோர்கள் எழுதினார்கள். ஆனால் இப்பொழுது அது இல்லை. இப்பொழுது அது இல்லை. அதிலே ஷிர்க் வந்து விட்டது.